என்று இலங்கை தமிழரசு கட்சியும் அவருக்கு ஆதரவளிக்கின்ற அந்த தீர்மானத்தை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். ஆகவே அதனூடாக முழு வடகிழக்கு மாகாணமும் இருக்கின்ற 5 மாவட்டங்களும் லட்சக்கணக்கான அதிகப்படியான வாக்குகளால் இந்த பிரதேசங்களில் வாழுகின்ற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லோருடைய வாக்குகளினாலும் யோகித்த ஒரு தெரிவாக அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த அவருடைய வெற்றியினூடாக குறிப்பாக வடகிழக்கு பிரச்சனைக்கு தீர்வு, அதிகார ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதே போன்று பொருளாதாரத்திலே அபிவிருத்தியிலே குறைவடைந்திருக்கின்ற இந்த வடகிழக்கு மாகாணங்களுக்கான விசேட ஒரு விசேட வெளிநாடுகளுடைய ஒத்துழைப்போடு ஒரு மகாநாட்டை கூட்டி அதற்கான ஒரு ஆணைக்குழுவை நியமித்து வடகிழக்கு மாகாணத்தை முழுமையாக பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி ரீதியாக கட்டியெழுப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளப்படும் என்று அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இது எந்த ஒரு கட்சியிலும் கூறப்படாத ஒரு விசேஷமான ஒரு அம்சம்.